விருந்தோம்பல் இருந்து ஓம்பி இல் வாழ்வது எல்லாம் விருந்து வோம்பி வேளாண்மை செய்த பொருட்டு வீட்டில் இருந்து பொருள்களை காத்து இல்வாழ்க்கை நடத்துவதெல்லாம் விருந்தினரை போற்றி உதவி செய்யும் பொருட்டே ஆகும் விருந்து புறத்ததா சாவா மருந்து எனினும் அன்று விருந்தினராக வந்தவர் வீட்டின் புறத்தே இருக்க தான் மட்டும் உண்பது சாவா மருந்தாகிய அமிழ்தமே ஆனாலும் அது விரும்பத்தக்கது அன்று விருந்து வைகலும் வைகளும் பருவந்து பாழ்படுதல் இன்று தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் கெட்டுப் போவதில்லை அகன் அமர்ந்து செய்யாள் உரையும் முகன் அமர்ந்து நல்விருந்து நல்ல விருந்தினராய் வந்தவரை முக மலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாள் வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்து ஓம்பி மிச்சில் மிசைவான் புலம் விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ செல்விருந்து இருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு வந்த விருந்தினரைப் போற்றி இனி வரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினனாவான் இணை துணைத்து என்பது ஒன்று இல்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன் விருந்தோம்புதல் ஆகிய வேள்வியின் பயன் இவ்வளவு என்று அளவுபடுத்திக் கூறத்தக்கது அன்று விருந்தினரின் தகுதிக்கு ஏற்ற அளவினதாகும் பருந்து ஓம்பி பற்று அற்றேம் என்பர் விருந்து ஓம்பி வேள்வி விருந்தினரை ஓம்பி அந்த வேள்வியில் ஈடுபடாதவர் பொருள்களை வருந்திக் காத்து பின்பு இழந்து பற்றுக்கோடு இழந்தோமே என்று இறங்குவர் உடைமை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு செல்வ நிலையில் உள்ள வறுமை என்பது விருந்தோம்புதலை போற்றாத அறியாமையாகும் உள்ளதாகும் அணிச்சம் முகம் குழையும் விருந்து அணிச்ச பூ மோந்தவுடன் வாடிவிடும் அதுபோல் முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பர்